ஒரு என்னன்னா, இப்போ இந்த செடி வந்து ஒரு மூணு மாதம் எடுத்துக்குவோம், எடுத்துக்காட்டுக்கு தெரியல. ஒரு மூன்று மாத செடியோ இல்லை ஒரு மூணு அடி இல்லை நாலு அடி அப்படியான செடிக்கு எத்தனைக்கு எத்தனை குழி எடுக்கணும்?
சரிங்க ஐயா.
அடுத்தது இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து ஒரு மூணு ஸ்டேஜாக மண்ணு போடுறோம்ல, அதோட ஃபர்ஸ்ட் இருந்து வந்து டாப்போட மண்ணை போடணுமா? அதுக்குள்ள வேற ஏதாவது நம்ம இயற்கை இயற்கை உரங்கள் ஏதாவது நம்ம சருகு இது மாதிரி போடணுமா?
கிட்ட கிட்ட வச்சு.
அதுக்கான விளக்கம் தெரியலைங்கய்யா. எத்தனை அடிக்கு நோண்டுறது? இப்போ அதான் ஒரு ரெண்டு அடி செடிக்கு இவ்வளோ ரெண்டுக்கு ரெண்டு நோண்டுங்க, இல்லை மூணு அடி செடிக்கு மூணுக்கு மூணு நோண்டுங்க. அதை பற்றி சுத்தமாக விளக்கம் தெரியல. அது எப்படி வைக்கிறது?
ஐயா ஐயா நான் என்ன சொல்றேன்னா, கண்ணு வயதான கண்ணை வாங்காதீங்க.
செம்மண். ஆ சரிங்க.
மூன்று மாதத்துக்கு மேல கிடந்த கண்ணை வாங்காதீங்க. அது எதுவா இருந்தாலும் பரவாயில்ல.
பலா இல்லை, எந்த மரமாக இருந்தாலும் அடிப்படை அதுதான்.
ஆமா ஆமா. ஏன்னா அதோடைய ஆணி வேறு வளைஞ்சிருக்கும் பாக்கெட்ல.
ஆ
வளைஞ்சதுன்னா அது மீண்டும் நிமிராது. அது சின்ன காத்தடிச்சாலும் கீழே விழறதுக்கு நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்கு. அதனால இளங்கன்று இப்ப மூன்று மாதமே முழுமையா அடையணும்னு அவசியம் இல்லை. நீங்க விதையாவே எந்த இடத்துல பாதுகாப்பு இருக்கோ அங்க போட்டு முளைக்க வைக்கலாம். அந்த ஆணி வேறு எவ்வளோ நேரா போக முடியுமோ அவ்வளோ நேரா போகும். எல்லா சீதோஷ நிலை நிலையிலையும் அது காப்பாத்திக்கும். காத்தடிச்சாலும் எ எது எது பண்ணாலும் அது தன்னை காப்பாத்திக்கும்.
சரிங்க ஐயா.
நீங்க பாக்கெட்ல வந்து உயரமா இருக்கு நான் வாங்கி வைக்க போறேன்னு வச்சீங்கன்னா ஈஸியா தலை கட்டி காய்க்கு காய்ப்புக்கெல்லாம் வந்துடும். ஒரு சின்ன காத்து அடிச்சுன்னா போதும், வேலை முடிஞ்சுது.
ஆ
மொத மரமா உங்க மரம் தான் ஊந்து கிடக்கும்.
சரிங்க.
ஆமாங்க ஐயா.
இப்போ அது இது இது எவ்வளோக்குங்க எப்படி எடுக்கலாம்? இந்த இப்போ நான் எடுத்துகிட்டு போகிற கண்ணுக்கு.
ஐயா இது வந்து மூணு அடி கண்ணு இருக்கு சரிங்களா?
ஆ சரிங்க.
இதுல வந்து முக்கால் அடி ஆழம் தோண்டுங்க.
ஆ சரிங்க.
முக்கால் அடி ஆழம் தோண்டுங்க. இங்க பாருங்க ஐயா, இது இதுக்கு மேல வந்து மண் அதிகமா ஆழம் போகக்கூடாது.
ஆ போட வேண்டாம். ஆ சரிங்க.
போயிடுச்சுன்னா இந்த பலா தண்டு அழுக ஆரம்பிச்சிரும்.
ஓ சரிங்கய்யா.
அதே மாதிரி இதுல அரை அடி அகலத்துக்கு மட்டும் எடுங்க, போதும் போதும்.
மண் அவ்வளோ எடுத்தாலே போதும்.
இந்த பாக்கெட்டுக்கு அரை அடி போதும்.
ஆ சரி போதும்.
இதுவே ஒரு அடி பாக்கெட்டு இருந்ததுன்னா அதுக்கு இன்னும் கொஞ்சம் கூட எடுக்கணும்.
ஆ சரிங்க. ஆ சரிங்க ஐயா.
கண்ணு வந்து மூன்று அடி மூன்று மாதத்து கண்ணு வைக்கிறதுக்கு மிகவும் சிறந்தது.
ஓகேங்க ஐயா.
ஏன்னா இதுல ஆணி வேர் வந்து கீழே மடங்காத இருக்கும்.
சரிங்க ஐயா. ஆ
நீங்க வந்து பெரிய கண்ணா வாங்கி வச்சீங்கன்னா சீக்கிரம் கீழே வந்துடும்.
சரிங்க ஐயா.
ஆமாங்க.
விளக்கத்துக்கு நன்றிங்கய்யா.
நன்றிங்க ஐயா.